உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
ஆதிரா, இந்த அர்ஜுன் கிட்டேயேவா? நீ ஏன் என் வழிக்கு வந்துட்ட? உன்னை விடுவேனா? நானும் அமைதியா இருக்க வரைக்கும் இருப்பேன். என்ன சீண்டிக்கிட்டே இருக்க. இன்னைக்கு பாரு, எனக்கு காஃபில உப்பு போட்டு தரியா? இன்னைக்கு நீ என்ன ஆக போறேன்னு பாரு. சத்தம் கேக்குது. ஆதிரா வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்குடி உனக்கு.
என்ன தம்பி, இங்க தனியா நின்றுட்டு என்ன பண்றீங்க?
ஐயோ ஒன்றும் இல்லைங்கக்கா, சும்மாதான்க்கா நின்றுட்டு இருக்கிறேன்.
ஆ, என்ன மரியாதைலாம் பயங்கரமா இருக்கு.
ஆமாங்க்கா, நீங்க தம்பின்னு சொல்லும்போது எனக்கு நீங்க அக்கா தானுங்கக்கா. அதான் அக்காக்கு மரியாதை கொடுக்கணும் இல்லைங்கக்கா. அக்காவை மரியாதை இல்லாம பேச முடியாது இல்லைங்கக்கா.
அட அட அட, இதுவும் நல்லா தான் இருக்கு. நீ மரியாதை கொடுத்து பேசினா காதுக்கு இனிமையாக தான் இருக்கு. பேசு பேசு.
பேசுடி பேசு, இன்னும் ஒரு எட்டு தான் எடுத்து வச்ச வலிக்கிட்டு விழுவடி.
சரிடா தம்பி, அக்கா கொஞ்சம் தூங்க போறேன். எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் இருக்கணும் சரியா? உனக்கு ஏதாவது ஃபோன் பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபோன் பேசணும்னா வெளியே போயிரு. உள்ளே உட்காந்து பண்ணிட்டு இருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நிம்மதியாக ஒரு தூக்கம் தூங்கணும். நாளைக்கு வேற ஊருக்கு கிளம்ப போகிறோம். அதனால் பீஸ்ஃபுல்லாக ஒரு ஸ்லீப்பை போட்டுட்டு வரேன்.
ஐயோ அக்கா, நீங்க தூங்கும்போது தம்பி ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுவேனா? நீங்க தூங்குங்கக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா. கொசு உங்களை கடிக்காம நான் பாத்துக்கிறேன்க்கா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் கொசு வலை போட்டுக்குவேன். கொசு என்கிட்டயே வராது.
ஆ, கொசுவோட வச்சிருக்கீங்களா? சமூகம் பெரிய இடம் போல.
ஆமாண்டா தம்பி, என் சைஸ்க்கு கொசு வலை வச்சிருக்கேன். உனக்கு கொசு கடிச்சா சொல்லு, பாவம் பார்த்து என் கொசு வலையை வேணா கடன் தரேன், வாங்கி யூஸ் பண்ணிக்கோ. உனக்கு எதுவும் தூக்கம் வருதா? என் பக்கத்தில் வந்து படுக்கணும்னு நினச்சேன்னா சொல்லிடு, உனக்கும் சேர்த்து கொசு வலை விரிச்சு விடுறேன்.
உங்க கூட இருக்கணும்னு ஆசை தான். ஆனா லேப்டாப்ல ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை நான் முடிச்சுட்டு வந்து உங்க கூட கொஞ்சம் படுத்துக்கிறேனே.
சரி சரி, உனக்கும் சேர்த்து கொசு வலை விரிச்சு விடுறேன், வந்து படுத்துக்க.
ஐயோ, உங்களுக்கு எவ்வளோ தாராள மனசு. இந்த மனசுக்கு நீங்க எங்கேயோ போக போறீங்க.
அது எனக்கே தெரியும்டா. அர்ஜுன், இதெல்லாம் நீ பார்த்த வேலை தானே?
நான் என்னங்க பண்ணேன்? வலிக்கு விழுந்தீங்கன்னு காப்பாத்துனது ஒரு குத்தமா? வேண்டாம்னா சொல்லுங்க, கீழே போட்டுறேன்.
நான் ஒன்றும் சும்மா கீழே விழுகல, எதையோ மிதிச்சு தான் கீழே விழுந்தேன்.
நீங்க எதையோ கீழே மிதிச்சீங்கன்னா அதுக்கு நானா பொறுப்பு?
அதில் இருந்து நீங்கள் வாங்க போங்க, விட்டுட்டு ஒழுக்கமா பேசு.
ஏன் டென்ஷன் ஆகுற? நீங்க தானே என்ன தம்பின்னு கூப்பிட்டேன்.
நான் தம்பின்னு கூப்பிட்டா நான் தம்பி இல்லை உன் புருஷன் சொல்ல மாட்டியா? அப்படியே பேசிட்டு இருக்க.
அட, இது என்ன கொடுமையா போச்சு. கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் சந்தோஷமா பேசிட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு கத்துற.
நீ தானே என்ன இப்போ தள்ளி விட்ட?
நான் எங்க பண்ண தள்ளிவிட்டேன்? நட்டுக்கிட்டு கலந்துருச்சா என்ன?
அங்கே ஏதோ இருந்துச்சு, நீ தான் எப்படி அதை தூக்கி போட்டு நான் விழுகணும்னு விழுக வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லடி.
உன் மூஞ்சியெல்லாம் என்னால் நம்ப முடியாது. உனக்கு நான் நேற்று அப்படி பண்ணதுக்கு நீ இன்னைக்கு இப்படி பண்ணியிருக்க.
நேத்து நீ எனக்கு என்ன அப்படி பண்ண, இன்னைக்கு நான் உனக்கு என்ன இப்படி பண்ணேன், ஒன்றும் புரியலையே.
ஆமாம், உனக்கு ஒன்றும் புரியாது. நேற்று நான் உனக்கு உப்பு கலந்து கொடுத்தேன் தானே, நீ இப்போ என்ன இப்படி பண்ணியிருக்க?
அப்படிலாம் இல்லை.
பொய் சொல்லாத. ஆமாம், விட்டா இப்படியே பிடிச்சிட்டே இருப்ப போல ஒரு நாள் ஃபுல்லாக. வீடு.
ஏய் துள்ளாத இரு இரு. ஏய் ஏய் தள்ளாத இரு.
என்ன அர்ஜுன், மாறி மாறி அந்த பக்கமும் இந்த பக்கமும் விழுந்துக்கிட்டே இருக்கோம்.
விழுந்துகிட்டே இருக்கோம் இல்லை, விழுந்துகிட்டே இருக்க. நான் ஒரு தடவை தான் விழுந்தேன், நீ தான் ரெண்டு தடவை விழுந்துகிட்டு இருக்க.
அட ஆமாம், இன்னைக்கு எனக்கு நாளே சரியில்லை பாரு. வலிக்கு உன் மேலே விழுந்தேன், இப்போ திரும்பி இந்த பக்கம் டைரக்ஷனில் விழுந்திருக்கேன். ஐயோ கடவுளே. ஆமாம், நீ என்ன நல்லா தானே பிடிச்சிட்டு இருந்த, நீ எதுக்கு விழுந்த?
உன் காலில் ஏதோ தட்டுப்பட்டுச்சுன்னு சொன்னியே, அந்த மாதிரி தான் நீ என்னை விடுன்னு இப்படி உதற போது நானும் எதையும் மிதிச்சு விழுந்துட்டேன்.
ஐயோ ஐயோ, இதுக்கு தான் ஒழுங்காக ரூமை க்ளீன் பண்ணணும். எங்கே நம்ம க்ளீன் பண்ணுறோம்? வா, ரெண்டு பேரும் சேர்ந்து ரூமை க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா தூங்கலாம்.
ம் சரிம்மா. அவளை விழுக வைக்கணும்னு வாழைப்பழத்தோலை கொண்டு வந்து போட்டேன். கடைசியில் ரெண்டு பேரும் விழுந்துட்டோம். அடடா, என்னது இது புதுசா?
ஏன் மாமா நல்லா இல்லையோ?
நல்லா இல்லைன்னு சொல்லவே இல்லை. எப்பயும் உன்னை தாவணியில தானே பார்க்குறேன். இந்த மாதிரி பார்க்கறது புதுசா இருக்கு. உனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட பிடிக்குமா?
பிடிக்காதுதான். நான் இப்போ தான் மொதல் தடவை போட்டிருக்கேன்.
ஏ லூசு, உனக்கு அழகா இருக்கு. நீ இதையே ரெகுலரா போடலாம். நான் உனக்கு பிடிக்காதா என்னமோன்னு நினைச்சிட்டு தான் இதை பத்தி உன்கிட்ட பேசவே இல்லை.
ஆ, முத்து போட்டு வர சொன்னான், அதுதான் அக்காவோடத வாங்கி போட்டுட்டு வந்தேன்.
என்ன திடீர்னு முத்து போட்டு வர சொல்லியிருக்கா?
அவளுக்கு அந்த அண்ணன் சுடிதார் வாங்கி தந்தாவலாம், அதான் அவள் மட்டும் தனியாக போட்டு வர ஒரு மாதிரி இருக்குன்னு என்னையும் போட்டு வர சொன்னான். என்கிட்ட தான் இல்லையேடின்னு சொன்னேன். அதான் அக்கா வீட்டில் தானே இருக்காங்க, அக்கா கிட்ட எப்படியாவது கேட்டு பாருடின்னு சொன்னான். அதான் நான் அக்காவோடத வாங்கி போட்டுட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
என் தங்க குட்டிக்கு எது போட்டாலும் அழகா இருக்கும். இதுல நீ இன்னுமே சூப்பரோ சூப்பரா இருக்க.
நிஜமாவா மாமா? உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணால் பிடிக்குமா?
ஏன் பிடிக்காது? எங்க அக்காவை பார்த்துருக்கல நீ?
ம், பார்த்துருக்கேனே.
அவ இப்பயும் சுடிதார் தான் போடுவா, எப்பயும் அதான் போடுவா. அவளுக்கு அந்த துணி பிடிக்கல வேற துணி போட்டாலும் அது அவளோட விருப்பமா. ட்ரெஸ்ஸுங்கிறது என்னைக்குமே யாரையுமே சார்ந்து அவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு பார்த்து போடக்கூடாது. இப்போ நீ வந்து மாமா நான் இது புதுசாக போட்டிருக்கேன், எனக்கு நல்லா இருக்கா, எனக்கு செட் ஆகுதா அப்படி கேட்டா ஓகே. உங்களுக்கு பிடிக்குமா நீ ஒரு வார்த்தை கேட்ட பார்த்தியா? அப்படி என்னைக்குமே நீ துணி விஷயத்துல என்கிட்ட கேட்கவே வேண்டாம். நீ என்கிட்ட மட்டும் இல்லை, யாருமே யார்கிட்டயும் கேட்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ட்ரெஸ்ஸு போடுறது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பம். ஒரு பொண்ணு ஊருக்குள்ள சாரி கட்டி சுடிதார் போட்டு இருந்தா மட்டும்தான் அவ பொண்ணு. மற்றபடி வேற எந்த ட்ரெஸ் போட்டாலும் ஏ என்ன இப்படி போட்டிருக்கா அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு.
ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு அவங்க குணத்தை என்றைக்குமே யாருமே ஜட்ஜ் பண்ணவே கூடாது. ஒரு துணிங்கிறது அவங்களோட சுதந்திரம், சரியா? அதே மாதிரி நான் உனக்கு இன்னைக்கு சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோ. உனக்கு எந்த ட்ரெஸ் போடணும்னு தோணினாலும் நீ என்கிட்ட கேளு, நான் உனக்கு எல்லாமே வாங்கி தருவேன். அது போட்டால் மாமாவுக்கு பிடிக்குமா, இது போட்டால் மாமாவுக்கு பிடிக்குமான்னு என்னை வச்சு நீ என்னைக்கும் ட்ரெஸ் விஷயத்தில் யோசிக்கவே கூடாது, சரியா? நீ என்ன ட்ரெஸ் போட்டு வந்தாலும் என் பொண்டாட்டி என் கண்ணுக்கு அழகுதான். ம், நான் உன்னை ரசிக்க தான் செய்வேன். மற்றவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்கன்னா யோசிக்கக்கூடாது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யணும். வாழ்றது நம்ம வாழ்க்கை தான். மற்றவங்க 4 நிமிஷம் அங்கே பாரு அவ துணியன்னு பேசுவாங்க, அப்புறம் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. உனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது எதுவாக வேணா இருக்கலாம். சாரியோ கிராப் டாப்போ ஜீன்ஸ் பேண்ட்டோ, உனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீ வியர் பண்ணிக்கலாம், சரியா?
மாமா, எனக்கு நீங்கள் கிடைச்சது சந்தோஷமாக இருக்கிறத தாண்டி பெருமையாகவும் இருக்கு மாமா.
பெருமையா இருக்கா? புரியலையே.
இல்லை மாமா, நான் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன், தான் பொண்டாட்டி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருப்பாங்க. அது ஒரு சிலரோட குணம், கோவத்தில் சொல்லலாம். ஒரு சிலர் உன் மேலே நான் ரொம்ப அக்கறையாக இருக்கேன், பாசமாக இருக்கேன், உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், நீ எல்லா விஷயத்துலையும் இப்படி இப்படி தான் இருக்கணும்னு ஒருத்தர் கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பொண்ணுங்களுக்கு எது சொன்னாலும் நாங்கள் சொல்கிறது தான் சரிங்கிற மாதிரி, அவங்க சொல்கிறத இவங்க கேட்டே இருக்கிற மாதிரி நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். ஆனால் இவங்க எல்லார்கிட்டையும் நம்ம திரும்ப ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேள்வி கேட்டால் அவங்க சொல்கிற ஒரே விஷயம், நான் ஒரு பையன், பசங்களை பற்றி எனக்கு தான் தெரியும், நீ கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது துணி விஷயமா இருக்கலாம், வேறு எந்த விஷயமா இருக்கலாம். ஒரு இடத்துல நம்ம இப்படி தான் இருக்கணும், பொண்ணுங்க இப்படி தான் நடந்துக்கணும்னு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் மாமா. ஒரு பையன் நடு ரோட்டில் சரக்கு போட்டுட்டு ஆடிட்டு இருந்தாலும் அவன் பையன் அவன் ஆம்பளைன்னு சொல்லிடுவாங்க. ஒரு பொண்ணு ஒரு பொது இடத்துல கத்தி சிரித்தாலோ பேசினாலோ ஜாலியாக இருந்தாலோ 4 பேர் பார்க்கும்போது இப்படி தான் பல்ல காட்டுறதா, 4 பேர் பார்க்கும்போது இப்படி தான் கத்தி பேசுகிறதா அப்படின்லாம் நிறையா கேட்டிருக்காங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவோ அப்பாவோ என்னை இப்படி யாரும் சொன்னதே இல்லை. ஆனால் என்னை சுற்றி நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ என் மனசுக்குள்ளே நிறைய கேள்வி வரும், ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க? ஒரு பொது இடத்துல ஒரு பையன் பேசி சிரிக்க உரிமை இருக்குன்னா ஒரு பொண்ணு பேசி சிரிக்க உரிமை இல்லையான்னு நான் நிறைய யோசிச்சிருக்கேன். நான் கொஞ்சம் சட்டுன்னு பேசுகிறவ தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் நான் தேவையில்லாமல் இந்த இடத்துலையும் பேச மாட்டேன் மாமா. ஏதாவது என்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க, நான் தப்பே பண்ணாமல் என்ன ஏதாவது சொல்கிறாங்கன்னா நான் கோவத்தில் பேசியிருக்கேன். அப்போ எல்லாரும் என்கிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை, இப்போ நீ எங்ககிட்ட எப்படி வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நாளைக்கு உன்னை கட்டிக்க போகிறவன் ஒருத்தன் வருவான், அவன் உன்னை அடக்கி தான் வச்சுருப்பான், அப்போ அவன்கிட்ட போய் நீ அடங்கி தான் இருப்ப, எங்ககிட்ட நீ இப்படி தான் இருப்ப அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ தோணும் மாமா, கல்யாணங்கிறது ரெண்டு மனசு சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறது தானே, அவங்களுக்கு ஏதோ நம்ம அடிமையாக போகிற மாதிரி இவங்க ஏன் இப்படிலாம் சொல்கிறாங்கன்னு நினச்சிருக்கேன். ஆனால் இப்போ சொல்கிறேன் மாமா, அவங்க சொன்ன எந்த விதத்துலேயுமே நீங்கள் இல்லை. நான் ஒன் சைடாக லவ் பண்ண காலத்தில் இருந்தும் சரி, இப்போ வரைக்கும் சரி, எனக்கு தான் ஃபுல் சப்போர்ட். இந்த விஷயமா இருக்கட்டும், இதை பண்ணாத அதை பண்ணாதேன்னு என்னை ரொம்ப நீங்கள் போட்டு எதுவுமே பண்ண மாட்டீங்க. மற்றவங்க சொல்கிற மாதிரி எந்த விஷயத்துலையுமே இது வேண்டாம் அதுதான் அப்படின்னு நீங்கள் சொன்னதே இல்லை. முதல் கேள்வி, உனக்கு இதை பண்ணணும்னு தோணுதா, உனக்கு பிடிச்சிருக்கா, இதை மட்டும்தான் கேட்பீங்க. என்னோட உணர்வுகளையும் என்னோட ஆசைகளையும் புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தனை தான் நான் லவ் பண்ணுறேன்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னை யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லார்கிட்டேயுமே நாளைக்கு உங்களை கல்யாணம் பண்ணிவிட்டு தைரியமாக சொல்லுவேன். என் புருஷன் நீங்களாம் சொன்ன மாதிரி கிடையாது, என் ஆசைக்கும் என் சந்தோஷத்துக்கும் மதிப்பு கொடுக்குறவர், என்னை அடைக்க ஒன்றும் அவர் கைக்குள்ளே வச்சுக்கலன்னு நான் சொல்லுவேன்.
இலக்கியமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி குணம் இல்லையா? 5 விரலும் ஒன்று போல இருக்கா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி தானே இருக்கு. அந்த மாதிரி தான் மனுஷங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான குணம். யார் எப்படியும் எனக்கு தெரியாது. ஆனால் என்னை நம்பி எனக்காக வர என் பொண்டாட்டியை நான் தான் பார்த்துக்கணும். அவளோட சந்தோஷம் துக்கம் எல்லாத்துலேயும் அவள் கூட இருக்கணும். அவளை கூட்டிகிட்டு வந்து இங்கே அடிமையாக வைக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அவள் இத்தனை வருஷம் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தாலோ அதை விட பல மடங்கு சந்தோஷமாக அவளை நான் வச்சுக்கணும். அதுக்காக தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். உன்னை எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு. நம்பி என்னை கல்யாணம் பண்ணிக்கோ. இப்போ இப்படி தான் சொல்லுவான், நாளைக்கு மாறிடுவான்னு நீ ஒரு துளி சந்தேகம் கூட என் மேலே பட வேண்டாம்.
அட என்னது இது? எதுக்கு காலெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கிய?
நீ தானம்மா ரொம்ப நேரமாக கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு புலம்பிட்டே இருந்தா எனக்கு பார்க்க கஷ்டமா இருந்து அதான்.
நான் கால் வலிக்குதுன்னு தானே சொன்னேன். அதுக்குன்னு உங்களை கால் அமுத்தி விடுங்கன்னு நான் சொல்லவே இல்லையே.
நீ சொன்னாதானே செய்யணுமா என்ன? என் பொண்டாட்டிக்கு என்ன தேவை என்ன வேணும்னு பார்த்து பார்த்து எல்லாமே நான் செய்வேன்.
கரெக்டு தான். உங்கள் பொண்டாட்டிக்கு என்னென்ன தேவைன்னு நீங்கள் தான் பார்த்து பார்த்து செய்யணும். ஆனால் இப்போ கால் அழுத்தி விட வேண்டாம், விடுங்க. நான் மருந்து தேய்ச்சிக்கிட்டேன்.
நீ படிச்சுக்கிட்டு தானே இருந்தா படிக்கிற வேலையை மட்டும் பாரு. உனக்கு இப்போ நான் காலமுத்தி விடுறேன், பிறகு ராத்திரிக்கு உனக்கு மருந்து போட்டு தூங்க வைக்கேன். என்ன?
யாருக்கு பொண்டாட்டி மேலே ரொம்ப பாசமோ?
ரொம்ப ரொம்ப பாசம். எனக்காக பிறந்தவ நீ தான். அப்போ உன் மேல பாசம் காட்டாம யார் மேல பாசம் காட்டுறது சொல்லு? இந்த உலகத்துல எனக்குன்னு என்னை நம்பி என் கூட வாழ வந்த பொண்ணு நீ. உன்னை நான் தானே பத்திரமா பாத்துக்கிடணும். அதானே என் கடமையும் கூட. அது என் கடமையும் கூட இல்லையா? நீ 4 பேர்கிட்ட போய் என் புருஷன் என்னை எப்படி பாத்துக்கிறான் தெரியுமா அப்படின்னு சொல்றதுல தான் எனக்கு பெருமை. அதே மாதிரி நீ 4 பேர்கிட்ட போய் என் புருஷன் பாத்துக்கிறான் பாத்துக்கிறான் அப்படின்னு சலிப்போட சொன்னா அங்க எங்க என் காதல் தெரியும் சொல்லு? என் காதல் உன் மேல எவ்வளோ இருக்குன்னு நான் உன்னை பாத்துக்கிற விதத்துல இருந்தே நீ தெரிஞ்சுக்கணும். வாய் வார்த்தையில எல்லாரும் சொல்லலாம், நான் உன்னை அப்படி பாத்துக்குவேன் இப்படி பாத்துக்குவேன்னு. செயல்ல நான் உனக்கு என்னென்ன பண்றேனோ அதுதான் உன் மனசுல நிற்கும். நம்ம மற்றவங்க மாதிரி லவ் பண்ணிட்டு ரொம்ப வருஷம் லவ் பண்ணி ஊரெல்லாம் சுத்தி அப்படிலாம் ஒன்றும் கல்யாணம் பண்ணல. நான் மட்டும்தான் உன்னை ரொம்ப வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்தேன், உனக்கே தெரியாம. அதை உன்கிட்ட சொல்ல வந்த நேரம் உனக்கு வேற இடத்துல கல்யாணம் அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனை வந்துருச்சுல. என்னை பத்தி உனக்கும் முழுசா தெரியாது, உன்னை பத்தி எனக்கும் முழுசா தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணேன். அப்ப நான் எப்படியெல்லாம் உன்னை லவ் பண்ணியிருக்கேன், எப்படியெல்லாம் உன் பின்னாடி பைத்தியமா சுத்தி இருக்கேன்னு உனக்கு தெரியாது. என் அன்பை வெளிப்படுத்துறது மூலமா தான் அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட முடியும். என்னைக்குமே உன் புருஷன் எல்லாத்துக்கும் உனக்கு துணையாக தான் நிற்பான், சரியா? இப்போ நீ படிச்சுட்டு இருக்க, என் பொண்டாட்டி படிக்கும்போது இந்த கால் வலி டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது அவளை, சரியா? எந்த தடையும் என் பொண்டாட்டி படிக்கிறதுல வரக்கூடாது. அதனால நான் பாத்துக்கிறேன், நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு.
ஆனால் இப்படி ஒருத்தன் கிடைக்கிறதுக்கு நான் உண்மையாகவே புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
அடலூசு, உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
அப்படிலாம் இல்லை, நான் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
இல்லை, நான் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
இல்லை, நான் தான்.
இல்லை, நான் தான்.
நான் தான்.
சரி, ரெண்டு பேரும் தான், ஓகேவா? சரி, பேசிட்டே இருக்காத, நேரம் போயிடும், நீ படி.
ம் சரிங்க.
நாளைக்கு எக்ஸாமா என்ன?
ம் ஆமாம், எக்ஸாம் இருக்குது, அதான் படிச்சிட்ருக்கேன்.
சரிம்மா, படி.
எனக்கு இன்னொரு ஹெல்ப்பு.
சொல்லுங்கள் மகாராணி, உங்களை பார்த்துக்கிறது தானே என்னோட முழு நேர வேலையே.
இல்லைங்க, எனக்கு எப்பயுமே படித்தேன்னா அதை யார்கிட்டயாவது ஒப்பிச்சாதான் என் மனசில் நிற்கும், இல்லைன்னா மறந்துடுவேன். அதனால் நான் படிச்சுட்டு உங்ககிட்ட ஒப்பிச்சு காட்டவா?
அடலூசு, இதெல்லாம் ஒரு உதவியே என்ன? தாராளமாக நீ ஒப்பிச்சு காட்டலாம். இப்போ இல்லை, ராத்திரி 12 மணி 1 மணி எப்போனாலும் தூங்கிட்டு இருந்தா கூட என்னை எழுப்பி ஒப்பிச்சு காட்டலாம், நான் கேட்பேன்.
அப்படி டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் கொடுமைக்காரி கிடையாது. ஆனால் முழிச்சிருக்கும் போது சொல்லுவேன்.
சரிடி தங்கம். இங்க பாரு, உன்னை கடைக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே பார்த்து பார்த்து எடுத்துக்கோ. நான் எதுவுமே இடையில வந்து இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். பிறகு வீட்டுக்கு போயிட்டு நான் அதை வாங்கணும்னு நினைச்சேன், உன்னால தான் வாங்கலை, இதை வாங்கணும்னு நினைச்சேன், எனக்கு மறந்து போயிட்டு அப்படின்னு எதுவும் சொல்லக்கூடாது, சரியா?
இப்படி தான் போன தடவை கூட்டிகிட்டு வந்தேன். ஏதாவது எடுத்தா ஐயோ அதை எடுக்காது, ஐயோ இதை எடுக்காது, அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும், நீ எங்கே சாப்பிடுவ, நீ தான் சொல்லிகிட்டே இருந்த.
ஆமாம்மா, நான் என்ன சும்மாவா சொன்னேன்? நீ எல்லாமே ஆசைப்பட்டு வாங்குற, வாங்குறது சரிதான், வீட்டுக்கு கொண்டு போய் அப்படியே போட்டுற. கேட்டா இன்னைக்கு எனக்கு அதை சாப்பிடணும் போலயே இல்லையேன்னு சொல்ற. அப்புறம் அது வேஸ்டா தானே போகுது. அதான் சொன்னேன், என்ன வேணுமோ வாங்கிக்கோ, ஆனா நீ அதை சாப்பிடணும். எனக்கு சாப்பிட்டு நீ காலி பண்ணா ஓகே. காசை போட்டு வாங்கி வீட்டில் போய் வேஸ்டா போகிறதுக்கு உனக்கு பிடிச்சிருந்தா கம்மியான குவான்டிட்டியில கூட எடுத்துக்கோ. அப்புறம் உனக்கு எப்போ வேணுமோ நான் வாங்கி கூட தரேன். மொத்தமாக போட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம், சரியா?
ம் சரி அரவிந்த்.
சரி, ஷாப்பிங் முடிச்சுட்டு இன்னைக்கு ஹோட்டல் போகலாம். ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கலாம், சரியா?
உண்மையாவா சொல்கிற?
உண்மையாக தான் சொல்கிறேன்.
சரி, அப்போ நான் ஹோட்டல் போனால் என்ன சாப்பிடுவேன்னு கரெக்டாக சொல்லு. அப்போ தான் நீ என்ன உண்மையாக லவ் பண்ணுறேன்னு அர்த்தம்.
எனக்கே வா. ஏண்டி, உன்னை லவ் பண்ணுற காலத்துல இருந்து உன்னை ஹோட்டல் ஹோட்டலாக கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி தரேன். உனக்கு என்ன பிடிக்கும்னு கூடவா எனக்கு தெரியாது?
இந்த மழுப்புற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நான் என்ன சாப்பிடுவேன்னு கரெக்டாக சொல்லு.
உனக்கு நான் பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப பிடிக்கும், கரெக்டா?
ஏய், நான் கூட நீ மறந்துருப்பேன்னு நினச்சேன். நம்ம லவ் பண்ண டைம் நிறையா ஹோட்டல் போய் சாப்பிட்டோம் தான். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம போகிற ஹோட்டலில் ஒன்று நான் இருக்காது, இல்லை நான் முடிஞ்சிடும். என் நேரமோ என்னமோ ரொம்ப மாதமாக நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்னால் சாப்பிடவே முடியல. அதனாலேயே நானும் ஒரு கட்டத்துக்கு மேலே சரி ஓகேன்னு சொல்லி போகிற ஹோட்டல்லலாம் பிரியாணி அந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதனால நீ அதை மறந்துருப்பேன்னு நினச்சேன்.
எப்படி மறப்பேன்? நான் ஒவ்வொரு ஹோட்டல் கூட்டிட்டு போகும்போதும் அங்கே நான் இல்லை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா நான் உடனே உன்ட்ட என்ன சொல்லுவேன்? நம்ம வேற ஹோட்டல் போகலான்னு சொல்லுவேன். நீ தான் இல்லை, நீ இங்கேருந்து ரொம்ப தூரம் போகணும், எனக்கு வர பசிக்குது, இருக்கிறத சாப்பிட்டுக்கலாம் நீ தான் சொல்லுவ.
ஆமாம்ல, நான் தான் சொல்லுவேன். சரி விட, பரவாயில்ல.
இப்போ பார்த்து புரிஞ்சுக்கிட்டியா? கரெக்டாக சொன்னாதானே உண்மையாக லவ் பண்ணுறேன்னு சொன்னியே, நான் கரெக்டாக சொல்லிட்டேன்ல?
ம் உண்மையாக தான் லவ் பண்ணுறேன், லவ் பண்ணுறேன்.
சரி, உன்கிட்ட நான் சொன்ன மாதிரி எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் நீ சொல்லு. அப்பதான் நீ என்ன உண்மையா லவ் பண்ற.
உனக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும்?
சாச்சு புட்டா மச்சான், சாச்சு புட்டா.
சரி, இப்படியே பேசிட்டு இங்கே நின்றுட்டு இருந்தோம்னா கடை மூடிடுவோம், வெளியே போங்கன்னு விரட்டி விட்டுருவாங்க. ஒழுங்கா போய் ஷாப்பிங் ஆரம்பிக்கலாம் வா.
ம் சரி அரவிந்த்.
தாரணிமா, அங்க பாரு மாமா.
மாமாவா? எந்த மாமா?
அடியே லூசு, உங்க அப்பா அங்க இருக்காங்க பாரு.
அட ஆமா, அப்பா இருக்காங்க.
வா போய் பேசுவோம்.
அம்மா கூட வந்திருக்காங்களான்னு தெரியலையேடா.
உங்க அம்மா தான் நம்ம கூட பேச மாட்டாங்க. உங்க அம்மா இருந்தா உங்க அப்பா கிட்ட கூட பேசக்கூடாதுன்னுலாம் இல்ல, சரியா? நம்ம எப்பயும் போல சகஜமா மாமாட்ட பேசுவோம். அத்தை இருந்தாலும் பேசுவோம், அவங்க பேசலனாலும் பரவாயில்ல, சரியா? வா.
சரிடா.
மிளகாத்தூள் எடுக்கணும், கரம் மசாலா எடுக்கணும். எங்க இருக்கு? அந்த பக்கம் இருக்குமோ செக்ஷனு? ஷாம்பு பாட்டில் வேற தம்பி கேட்டான். எந்த ஷாம்பு போடுவான்? பேசாம ஃபோன் பண்ணி கேட்டுருவோமா?
அப்பா.
மக்களே, மருமனே, வாங்கய்யா. என்னையா கடைக்கு ஜாமான் வாங்க வந்தீங்களோ? ஆமா மாமா, ஜாமான் வாங்க தான் வந்தோம். வந்த இடத்துல பார்த்தா நீங்க இருந்தீங்க, அதான் பேசிட்டு போலான்னு வந்தோம். நல்லா இருக்கிறீங்களா மாமா? நல்லா இருக்கேன் மருமோனே. நீ நல்லா இருக்கியா மடி?
போங்கப்பா, என்கிட்ட பேசாதீங்க.
ஏம்மா அப்படி சொல்றா? அப்பா மேல என்ன கோவம் உனக்கு?
நான் வீட்டுக்கு வந்தாதான் அம்மா பேச மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நான் வீட்டு பக்கம் அவ்வளோக்கா வரவும் மாட்டேன். ஆனால் உங்களையும் தம்பியும் பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்காதா? நீங்களாவது தம்பியை கூட்டிகிட்டு அப்பப்போ வீட்டுக்கு வரலாம்லப்பா. நீங்கள் வீட்டுக்கு வந்து எவ்வளோ நாளாகுது? ம், வரவே மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் புள்ள கூட இருந்தால் தான் உங்களுக்கு நிறைய பாசம் இருக்கும் போல். புள்ள தள்ளி போயிட்டா அப்படியே விட்டுறது. ம், முதல்ல என் மேலேயும் தம்பி மேலேயும் இருந்த பாசம் இப்போ முழுக்க முழுக்க தம்பி மேலே மட்டும் போயிடுச்சு. ஏன்னா அவன் தானே உங்க கூட இருக்கான். ம். என்னப்பா சிரிக்கிறிய?
மக்களே, பொண்ணை கட்டி கொடுத்த ஒவ்வொரு தகப்பனுக்கும் இருக்க வழி எனக்கும் இருக்க தான் செய்யும். நான் இத்தனை வருஷம் உன்னை அன்பா ஆசையா ஈ எறும்பு அண்டாம அப்படி பார்த்து உன்னை வளர்த்தேன். ஒரு கட்டத்தில் கல்யாணம்னு வரும்போது உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது என் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்னு எனக்கு மட்டும்தான் ஐயா தெரியும். என்ன பண்ணுறது, பொண்ணாக பிறந்த எல்லாரும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும். அது பொண்ணுங்களுக்கு அந்த கடவுள் கொடுத்த சாபமோ என்னமோ, பெற்றவங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுறீங்க. அந்த சூழ்நிலையில தான் இந்த சமுதாயமும் இருக்குது. அப்போ அப்பா உன்னை கட்டி கொடுக்கணும்னு ஒரு சூழ்நிலை, மனசை ரொம்ப இறுக்கிட்டு கஷ்டப்பட்டு உன்னை கட்டி கொடுத்தேன். ஆனால் போன இடத்துல அந்த மக சந்தோஷமா வாழ்றான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த தகப்பனுக்கு என்ன கவலை இருக்கு சொல்லு? அந்த தகப்பன் சந்தோஷமா இருப்பான். நம்ம மக இங்க இருந்ததை விட அங்க சந்தோஷமா இருக்காங்கிற நிம்மதி தான் எங்களுக்கு அவ்வளோ பெருசு. இப்போ நீ போன இடத்துல அங்க கவலையும் கண்ணீருமா இருந்தன்னா மனசு ஒவ்வொரு நாளும் நொந்து வேதனைப்பட்டிருக்கும். உன்னை அடிக்கடி பார்க்க ஓடி வந்திருப்பேன். உன்னால் அந்த வாழ்க்கையில இருக்கவே முடியலன்னா அப்பா கூட கூட்டிட்டு வந்து கூட வச்சிருப்பேன். ஆனா நீ போன இடத்துல சந்தோஷமா இருக்க, மாப்பிள்ளை உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்குறாரு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அப்பா நிம்மதியா இருக்கேன். நான் இருக்க வேண்டிய இடத்துல என் மருமகன் இருந்து உன்னை நல்லபடியா பாத்துக்கிறாருங்கிற சந்தோஷமும் நிம்மதியும் என் மனசுல அவ்வளோ இருக்கு. என் மக கெட்ட ஒரு பையனை தேர்ந்தெடுக்கல, நல்லவனை தான் தேர்ந்தெடுத்திருக்கா. அவன் கூட நல்லா இருக்காங்கிற சந்தோஷத்துல தான் அப்பா உன்னை அடிக்கடி வந்து பார்க்கறது இல்லை மக்களே. நான் உன்னை சின்ன வயசுல எப்படிலாம் பார்த்து பார்த்து வளர்த்தனோ, இனி வர காலத்துல உன்னை பார்த்துக்கிறதுக்கு உன் புருஷன் இருக்காருங்கிற தைரியம்தான்.
மாமா, குறுக்க பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். உங்க பிள்ளைய நான் உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறேன் தான். நல்லபடியா பாத்துக்கிறேன், அவளை சந்தோஷமா பாத்துக்கிறேன். என்னதான் நான் அவளை அப்படி பாத்துக்கிட்டாலும் அவ மனசுல ஒரு செகண்டாவது நம்ம அப்பா அம்மா தம்பியை பார்க்கலையேங்கிற ஒரு ஏக்கம் இருக்க தான் செய்யும். புருஷன் என்னதான் தாங்கினாலும் பிள்ளைங்க இத்தனை வருஷம் வளர்ற வீட்டை உடனே எல்லாம் மறந்துட முடியாது இல்லையா? அதனால நீங்களும் அடிக்கடி வந்து போங்க மாமா. உங்களால வர முடியலன்னா கூட சொல்லுங்க, எங்கேயாவது வெளியே வச்சு கூட மீட் பண்ணலாம். வீட்டுக்கு வரதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களால் நார்மலாக இருக்க அத்தை எங்களை பார்த்தன உடனே கொஞ்சம் கோவப்படுறாங்க. அவங்களுக்கும் எங்களால் தொந்தரவு பாரம் எதுவும் வேண்டாம் தான் நாங்களும் அவ்வளோக்கா வீட்டு பக்கம் வராமல் இருக்கோம். நீங்கள் வெளியே எங்கேயாவது வர சொன்னால் கூட நாங்கள் வரோம். அப்பப்போ இவளையும் வந்து பார்த்துக்கங்க மாமா. சரிங்க மாப்பிள்ள, கண்டிப்பாக. அத்தை மாப்பிள்ளெல்லாம் வந்திருக்காங்களா? இல்லை மருமகனே, நான் மட்டும் தான் வந்தேன். வீட்டுக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருந்துச்சு. தம்பி காலேஜ் போயிட்டான், அவள் வீட்டில் தான் இருக்கா. அதான் சரி லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்து மொத்தமாக வாங்கிட்டு போவோமேன்னு வந்தேன். அப்போ சரி மாமா, அதான் அத்தை வரல, பொருளெல்லாம் வாங்கிட்டு வாங்க. நாங்களும் பொருளெல்லாம் வாங்கிட்டு வரோம். நம்ம மூணு பேரும் சேர்ந்து இன்னைக்கு வெளியே போய் சாப்பிட போகிறோம், சரியா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
நீங்கள் கம்முன்னு இருங்கப்பா. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தானே பார்த்துருக்கோம். அம்மாவும் தான் இல்லை. கேட்டால் கடையில் கூட்டமாக இருந்தது அதான் லேட்டுன்னு சொல்லிருங்க. வாங்கப்பா எங்கள் கூட, ப்ளீஸ்ப்பா.
<laughs> சரிம்மா, வாரேன்.